கட்சிக்கு பதில் தலைவர் ஏன் தெரிவு செய்யப்பட்டார் இது தொடர்பில் இன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் நேற்று நடைபெற்றது மாவை சேனாதிராசா இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு தலைவராக தொடர்வார் எனவும் கட்சியின் தலைமை பதவி தொடர்பில் அடுத்த மாநாடு வரையான காலத்துக்கு சிரேஷ்ட உப தலைவராக கடமையாற்றுகின்ற சி கே சிவஞானம் பதில் தலைவராக கடமையாற்றுவார் எனவும் இதன்போது ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது மாவை சேனாதிராசா உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுக்காமையே பதில் தலைவர் தெரிவுக்கான காரணம் என பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் இன்று மட்டக்களப்பில் தெரிவித்தார் கடந்த ஒரு சில வருடங்களாக கட்சியினுடைய தலைவராக இருந்த மாவே சேனாதிராஜா அவர்கள் எந்த ஒரு விடயத்துக்கும் உரிய நேரத்திலே நடவடிக்கை எடுக்காமல் கட்சி தீர்மானங்களுக்கு ஒரு இல்லாத வகையாக கட்சி தீர்மானங்களை அவரே மீறி கட்சிக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு இல்லாத வகையாக இந்த நாலு வருடங்களாக இந்த கட்சியை கொண்டு சென்றபடியினால் தான் கட்சிக்குள்ளே குழப்பம் இருக்கிறது போல தெரிகின்றது தெரிந்தது இதெல்லாம் நடந்த நாங்கள் மீண்டும் இதை பற்றியெல்லாம் எலசி நான் விரும்பவில்லை இதெல்லாம் நேற்றைய அந்த சப்ஜெக்ட் இதனை நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய புதிய தலைவராக இந்த அடுத்த மகாநாடு நடக்கும் வரைக்கும் அவரை பது தலைவர் என்று சொல்லலாம் இல்லாட்டி புதிய தலைவர் என்று சொல்லலாம் அவர்தான் இப்பொழுது தமிழரசு கட்சிக்கு தலைவர் கட்சியினுடைய ஒரு சிரேஷ்ட உறுப்பினர் சி வி கே சிவஞானம் ஐயா அவர்களை நேற்றைய தினம் மத்திய குழுவால் அவர்தான் கட்சியை இனி தொடர்ந்து அடுத்த மகாநாடு வரைக்கும் வழி நடத்த வேணும் என்று அவருக்கான அந்த அங்கீகாரம் வழங்கியிருக்காங்க